திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேல் அணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
பாடும் பணியே
தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே.
தேடும் கயமாமுகனைச் பாடும் தனியானைச்
அருணகிரிநாதர் அருளிச் செய்த திருப்புகழ் ஆலாகால படப்பை திருச்செங்கோடு தலத்தில் பாடியிருக்காரு.
133.
பாடல்- 133. இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க. இந்த முருகான்ற சேனல்காரவங்களும் கமெண்ட் பண்ணுறாங்க. நான் ராஜு ராஜுன்றவரும் கமெண்ட் பண்ணியிருக்காரு.
ஜோதி
ஜோதி ஜோதி, பால வெங்கடேஷ், நம்ம டாக்டர் பெரியசாமி கார்மேகம், நம்ம லக்ஷ்மி நரசிம்மன் நீண்ட நாளைக்கு அப்புறம் வந்திருக்கிறாங்க, கமெண்ட் பண்ணியிருக்காங்க.
ஜோதி கார்மா பெரியசாமி கார்மா ரொம்ப நாள் கழிச்சு.
அப்புறம் சரண்யான்றவங்க, இது மாதிரி நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க. நல்ல ஆதரவுக்கு ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நன்றி சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கேன். இன்னும் உங்களுடைய ஆதரவு மென்மேலும் பெருகணும், சப்ஸ்கிரைபர் பெருகணும், வியூவர்ஸும் நிறைய பேர் பார்க்கணும். பாருங்கள், உங்களுடைய ஆதரவை அள்ளி கொடுங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இந்த பாடலுக்கான சந்தம் இன்றைக்கும் பெரிய பாடல் தான். தான தானன தத்தன தத்தன தான தானன தத்தன தத்தன தான தானன தத்தன தத்தன தனதானா. ஆலகால படப்பை மடப்பியர் ஈராவால் அரையற்றும் விழிச்சியர் யாவாராயினும் நத்தி அழைப்பவர் தெருவூடே.
அழைப்பவர் தெருவோடே
ஆடி ஆடி நடப்பது ஓர் பிச்சியர் பேசி ஆசை கொடுத்து மருட்டிகள் ஆசை வீசி அணைக்கும் முளச்சியர் பலரூடே.
பலரும்
மாலை ஓதி விரித்து முடிப்பவர் சேலை தாழ நெகிழ்த்து அரை சுற்றிகள் வாசம் வீசு மனத்தில் மினுக்கிகள் உறவாலே மாயை ஊடு விழுத்தி அழுத்திகள் காமபோக வினைக்குள் உனைப்பணி வாழ்வு இல்லாமல் மலச்சனனத்தினில் உழல்வேனோ. மேலை வானோர் உரை தசர்க்கு ஒரு பாலனாகி உதித்து ஓர் முனிக்கு ஒரு வேள்வி காவல் நடத்தி அகற்கு ஒரு அடியாலே மேவியே மிதிலை சிலை செற்று மென்மாது தோள் தழுவிப்பதி புக்கிட வேறு தாய் அடவிக்குள் விடுத்த பின்னவனோடே ஞாலமாதொடு புக்கு அவ்வண்ணத்தினில் வாழும் வாலி படக்கனை தொட்டவன் நாடி ராவணனை செகுவித்தவன் மருகோனே. ஞான தேசிக சர்க்குரு உத்தம வேலவ நெருவைப்பதி வித்தக நாக மாமலை சொற்பெற நிற்பது ஓர் பெருமாளே.
சர்க்கரை
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இப்போ நாம் இந்த பாடலுக்கான சொல் விளக்கத்தை பாடுவோம். அவர் விலை மாதர்களை பற்றி பாடி இருக்கிறத அந்த பாட்டை மட்டும்தான் நம்ம பாடுவோம். அதுக்கு நான் விளக்கம் படிக்க மாட்டேன். மீதி இருக்கிறதுக்கு மட்டும்தான் விளக்கம் படிப்பேன். இன்றைக்கும் நம்ம அதை படிக்கிறோம். நல்லா கவனித்து பாருங்கள். ஆலகால படப்பை மடப்பியர் ஈரவாள் அற எற்றும் விழிச்சியர் யாவராயினும் நத்தி அழைப்பவர் தெருவூடே. ஆடி ஆடி நடப்பது ஓர் பிச்சியர் பேசி ஆசை கொடுத்து மருட்டிகள் ஆசை வீசி அணைக்கும் முளைச்சியர் பலர் ஊடே. மாலை ஓதி விரித்து முடிப்பவர் சேலை தாழ நெகிழ்த்து அரை சுற்றிகள் வாசம் வீசு மனத்தில் மினுக்கிகள் உறவாலே மாயை ஊடு விழுத்தி அழுத்திகள் காம போக வினைக்குள் உனைப்பணி வாழ்வு இல்லாமல் மலச்சனனத்தினில் உழல்வேனோ. உன்னை பணியும் நல் வாழ்வு இல்லாமல் மும்மலங்களுக்கு ஈடான பிறப்பில் அலைவேனோ. மேலை வானோர் உர தசற்கு ஒரு பாலனாகி உதித்து ஓர் முனிக்கு ஒரு வேள்வி காவல் நடத்தி அகற்கு ஒரு அடியாலே.
மேலும்
மேல் உலகத்தில் உள்ள தேவர்கள் புகழ்ந்த
தேவர் தசரதர் ஒரு குழந்தை
தசரதற்கு ஒரு குழந்தையாக பிறந்து ஒப்பற்ற விஸ்வாமித்திர முனிவருக்கு ஒரு யாகத்தில் காவல் புரிந்து அந்த நல்ல அந்த கல்லை திருவடியினால் மிதித்து பழைய வடிவத்தை அகலிகை எய்தும்படி செய்து தசரதனுக்கு மகனாக பிறந்தார்.
ஒப்பற்ற விஸ்வாமித்திரர் அந்த கல்லை திருவடியால்
தேவர்களுடைய பலத்தினால தேவர்களை வேண்டி தசரதர் அந்த குழந்தைய பெற்றெடுக்கிறாரு.
வேண்டுதல் ராவணன் கொடுமையில்
அதுக்கப்புறம் விஸ்வாமித்திர முனிவருக்கு யாகத்துக்கு காவலுக்கு போகிறாரு. அங்கே போயிருக்கும்போது அகலிகை சாபம் பெற்று கல்லாக இருப்பாங்க. ராமருடைய பாதம் பட்டு, அதுதான் பாடலில் சொல்லுவாங்க, கால் வண்ணம் அங்கே கண்டேன்னு.
விமோசனம் கண்டு
அவருடைய கால் மிதிப்பட்டு அந்த அம்மா அகலிகை சாபம் முடிஞ்சு எழுந்திருப்பாங்க.
கைவண்ணம் நீங்க
எய்தும்படி அப்படின்னுட்டு பழைய வடிவத்தை அகலிகை எய்தும்படி செய்து அப்படின்னு ராமரை புகழ்ந்து சொல்கிறாரு. இதிலிருந்து நம்மளுக்கு இதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுடைய
எழுதபடி செய்து பாதுகாத்து சாபம் பழைய
கெட்ட காலத்துக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் கிடைக்கும். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கும். நம்மளுடைய சாப விமோச்சனம் கிடைக்கும். இதையெல்லாம் பாடினீங்கன்னா இந்த திருப்புகழை விரும்பி பாடுங்க. மிதிலை சிலை செற்று மின் மாது தோள் தழுவி பதி புக்கிட வேறு தாய் அடவிக்குள் விடுத்த பின் அவனோடே ஞால மாதொடு புக்கு மிதிலையில் சனகர் முன் சிவதனுசு என்ற வில்லை முறித்து ஒளி பொருந்திய சீதையை மனம் புரிந்து அயோத்தி நகருக்கு திரும்பி வந்த மாற்றாந்தாயாகிய கைகேயி காட்டுக்குள் போகும்படி செய்ய தம்பியாகிய இலக்குவனுடன் பூதேவி மகளாம் சீதையோடு சென்று காட்டுக்கு போனார்.
புக்கு முன் வில்லை முறித்து கைவண்ணம் தேவி சீதையோடு சென்று
அகலிகைக்கு சாப விமோச்சனம் ஆச்சு. அங்கேருந்து வந்தார், மிதிலைக்கு வந்தார்.
மிதிலைக்கு வந்தார்.
ஜனகருடைய மகளை சிவதனுசை முறித்து ஜனகருடைய பொண்ணை சீதையை திருமணம் முடிச்சுக்கிட்டாரு. அந்த அம்மா பூமாதேவியோடைய மகள். அந்த அம்மாவோட
சீதை
அயோத்திக்கு வராரு. வந்த உடனே அந்த அம்மா கைகேயி, இவனை காட்டுக்கு அனுப்புங்க, என் புள்ள தான் ராஜ்யத்தை ஆளணும் அப்படின்னு சொன்ன உடனே தம்பி ஆகிய லக்ஷ்மணனுடன் பூதேவி மகளாம் சீதையோடு சென்று
சென்று
அவ்வனத்தினில் வாழும் வாலிபடக்கனை தொட்டவன் நாடி ராவணனை செகுவித்தவன் மருகோனே. அந்த காட்டில் வாழ்ந்த வாலி இறக்கும்படி அம்பை செலுத்தியவனும் தேடிச் சென்று ராவணனை அழித்தவனுமாகிய ராமனின் மருகோனே.
வாலியை
ராமாயணமே முடிஞ்சு போச்சு. சீதையை கடத்திக்கிட்டு போய் ராவணன் வச்சிருந்து சுக்கிரவனுக்கும் வாலிக்கும் சண்டை வரும்.
ராமன கதையை முடிச்சுட்டாங்க. வாழ்ந்தவருக்கும் வாலிக்கும் சண்டை அண்ணன் தம்பி
அந்த சண்டையை போய் தீர்த்து வைப்பார். மறைஞ்சிருந்து வாலியை தாக்கி அம்பை செலுத்தி தேடி சென்று ராவணனையும் அழித்தவனுமாகிய ராமனின் மருகோனே. ராமாயணத்தையே முடிச்சிட்டார். சீதையை மீட்டுன்னு வந்துட்டார்.
சுந்தரகாண்டம் முடிஞ்சிச்சு.
இந்த இதுவை கேட்கறது மூலம் நம்மளுக்கு பெரிய பாக்கியம். ராமாயணமே இதில் படித்து முடிச்சிட்டோம்.
ரெண்டு பாகம்
சீதையை மீட்டுக்குன்னு ராமபிரான் வந்துட்டார். ராவணனாண்ட இருந்து சீதையை மீட்டுக்குன்னு வந்துட்டார்.
மருகோனே ராமனின் மருகோனே
ஞான தேசிக சர்க்குரு உத்தம வேலவா நெருவை பதி வித்தக நாக மாமலை சொற்பெற நிற்பது ஓர் பெருமாளே.
நிற்பது ஒரு பெருமாளே
ஞான தேசிகனே, சர்க்குருவே, உத்தமனானவனே, வேலவனே, நெரு ஊரில் வீற்றிருக்கும் ஞான மூர்த்தியே, திருச்செங்கோட்டில் புகழ்பெற விளங்கி நிற்கும் பெருமாளே.
உத்தம வீட்டிற்கும் மூர்த்தியே திருச்செங்கோடு
திருச்செங்கோடுன்றதே கணவன் மனைவி பிரச்சனையெல்லாம் தீர்ந்து ஒத்துப்பட்டு வாழக்கூடியவங்க அந்த திருச்செங்கோடு சிவபெருமான். அங்கே இருக்கிற முருகப்பெருமானை பாடுறார். அந்த மலையே பாம்பு போல் இருக்குமா, அந்த நாகமலைன்னு பேர்.
பாம்பு மாதிரி நாகமலை
அதுக்கு சொல்லியிருக்காரு. இதனால் ஏற்படுற சர்வ தோஷங்கள்லாம் நிவர்த்தி ஆகும். இந்த பாடலை பாடினீங்கன்னா கணவன் மனைவி ஒற்றுமையும் ஏற்படும். புகழ் பெற விளங்கி நிற்கும் பெருமாளே அப்படின்னு சொல்லி
திருச்செங்கோட்டில் கொள்கிறோம்.
அருமையாக இந்த பாடலை கொடுத்துருக்காரு. இந்த முருகப்பெருமானுடைய திருப்புகழை பாடுங்க.
ராமாயணத்தையே முடிச்சிட்டாரு.
ஆலாகால விஷத்தை உடைய பாம்பின் படம் போன்ற அந்த பெண்களுடைய தொடர்பு அப்படின்றாரு, விலைமாதர்களுடைய தொடர்பு அப்படின்றாரு. அதையெல்லாம் விடுத்து எனக்கு நல்ல கதி கொடுக்கணும், என்னை பாருங்க அப்படின்னு சொல்லி முருகப்பெருமானோட இந்த திருப்புகழை பாடியிருக்காரு. நாமும் பாடி நமக்கு ஏற்படுற தொல்லைகள்லாம் இருந்து நம்மளுக்கு விடிவு காலம் வரணும் அப்படின்னு சொல்லி இந்த பாடலை பாடுங்க.
இப்போ நாம் சேர்த்து எழுதுனதை பாடுவோம். ஆலகால படப்பை மடப்பியர் ஈரவாளர வெற்றும் விழிச்சியர் யாவராயினும் நத்தியழைப்பவர் தெருவூடே ஆடியாடி நடப்பதோர் பிச்சியர் பேசி ஆசை கொதும் அருட்டிகள் ஆசை வீசியனை முளைச்சியர் பலருடே மாலையோதி விரித்து முடிப்பவர் சேலை தாழ நெகிழ்த்தரை சுற்றிகள் வாசம் வீசு மனத்தில் மினுக்கிகள் உறவாலே மாயையூடு விழுத்திய முத்திகள் காமபோ வினைக்குளுணைப்பணி வாழ்விலாமல் மலச்சனத்தினில் உழல்வேனோ. மேலை வானொரு ரைத்த சற்கொரு பாலனாகியூதித்ததோர் முனிக்கொரு வேள்வி காவல் நடத்திய கற்குரு அடியாலே மேவியே திலை சிலை செற்றுமின் மாது தோள் தழுவிப்பதி புக்கிட வேறு தாயட விக்குள் விடுத்தபி நவனோடே ஞாலமாதொடு புக்கவனத்தினில் வாழும் வாலிபடக்கனை தொட்டவ நாடிராவணனைச்செகு வித்தவன் மருகோனே. ஞான தேசிக சத்குரு உத்தம வேலவானெரு வைப்பதி வித்தக நாகமாமலை சொற்பெற நிற்பதோர் பெருமாளே. நாகமாமலை சொற்பெற நிற்பதோர் பெருமாளே. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராம். பெரிய பாடல், ஒரு ராமாயணத்தையே விளக்கம் சொல்லிட்டார் அருணகிரிநாதர். இதையெல்லாம் கேட்டு நம்மளுடைய பாவ வினையெல்லாம் தீர்த்துக்குங்க. ராமாயணம், மகாபாரதம் இதெல்லாம் பார்க்கறது கேட்கறது ரொம்ப புண்ணியம். ஆகையினால ராமபிரானுடைய திருவருள் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த அருணகிரிநாதர் இந்த திருப்புகழுக்குள்ள ஒரு ராமாயணத்தையே சொல்லி முடிச்சிட்டாரு.
முருகரோட பெருமை.
இதையெல்லாம் கேட்டு அந்த ராமனின் மருகோனே முருகப்பெருமானே எங்களை காத்து ரட்சிக்கணும், எங்களுடைய சாபங்கள்லாம் விமோச்சனம் பெறணும், நீங்கள் நல்லருள் புரிங்க. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வேற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன்னணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருச்சிற்றம்பலம்.